வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. அதுல சேட நாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று. அதுல சேட நாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று. அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட, அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட. அருகுபூத வேதாளம் அவையாட, அருகுபூத வேதாளம் அவையாட, அருகுபூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருகுவானுளோராட மதியாட. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருகுவானுளோராட மதியாடு. வனசமாமியாராட நெடிய மாமனாராட, வனசமாமியாராட நெடிய மாமனாராட. மயிலுமாடி நீ ஆடி வரவேணும், மயிலுமாடி நீ ஆடி வரவேணும், மயிலுமாடி நீ ஆடி வரவேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நேடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நேடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. கதரு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது, கதரு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது. கனக வேத கோடூதி அலை மோதும், கனக வேத கோடூதி அலை மோதும்.
சுருளி அருவியில் தற்போது நெய்வேலி கம்பம் அடியார்கள் 30/12/2023, 31/12/2023 திருவாசகம் முற்றுவதலை முன்னிட்டு அடியார்கள் வருகை.
சிவா ஹர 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 மகாதேவ சிவா. பாருங்க, தண்ணி போயிட்டுருக்கு. சுருளி அருவியிலிருந்து வருது. நம்ம அடியார்கள்லாம் போயிட்டுருக்காங்க. பள்ளி மாணவர்கள்லாம் பல ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இந்த அருவி மலையில் இருப்பதாக சொல்கிறாங்க. பல சித்தர்களும் இங்கே தவத்தில் இருந்திருக்கிறார்கள் அந்த காலத்தில். இப்பொழுதும் சித்தர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே கோடிலிங்கம் என்று ஒரு தரிசனமும் இருக்கிறது. கைலாசநாதர் திருக்கோயில் என்று மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுருளி அருவி. காவாய் கடகத்திரளே போற்றி கைலை மலை. சுருளி அருவியில் நீராடி சிவபூஜை இருக்கிறது. ஆமாம், அருவியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். மூலிகைகளின் வாசம் மிக அற்புதமாக இருக்கிறது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் முகப்பு வாயிலிருந்து நடந்து வருகிறோம். நடக்க முடியாதவர்களுக்கு ஃபாரஸ்ட் வண்டி ரூபாய் 10 ஒவ்வொருவரும் ஏற்றி வருகிறது. போய்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது மலையில் வந்து கொண்டே இருக்கிறோம், பயணித்து கொண்டிருக்கிறோம். சுருளி அருவி நெருங்கி கொண்டிருக்கிறது. சுருளியை தாண்டினாலே குமிழி வந்துவிடும். கேரளா பார்டர், தமிழகத்தினுடைய தென்மேற்கு கடைக்கோடி மலை அடிவாரம். மேகமூட்டமாக இருக்கிறது மலைப்பகுதி. அருவிகள் கொட்டுகின்ற அந்த சாரல் சத்தம் ஓம் ஓம் என்று எழுப்புவது போல இருக்கிறது. சித்தர்கள் இங்கு தவமிருந்து இந்த பாறைகளிலே தவம் செய்ததாக சொல்கிறார்கள். வனப்பகுதியினுடைய மக்கள் நீராடி சுவாமி தரிசனம் செய்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு தலம். 10 ரூபா கொடுத்தா முகப்பு வாயிலிருந்து பேருந்து ஒன்று, ஃபாரஸ்ட் பேருந்து இங்கே வருகிறது. நுழைவுச்சீட்டாக ஒரு 30 ரூபாயும் வாங்குகிறார்கள்.
மலை ஏறுவதற்கான படிகளும் இங்கே வைத்திருக்கிறார்கள். யாத்ரீகர்களுக்கு தேவையான வசதிகளும் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. மலை ஏறினால் அந்த சுருளி அருவியினுடைய காட்சியை நாம் பார்க்கலாம், நீராடலாம். உயரப்படி ஏறிக்கொண்டே இருக்கிறோம். அருவியிலே தண்ணி அதிவேகமாக பெருக்கெடுத்து வருவது. இதற்கு முன்னாடி நான் 2 முறை வந்திருக்கேன். இவ்வளவு தண்ணியை நான் பார்த்ததில்லை. ஒரு ஓரியமாக வரும். இப்போ என்னடான்னா பெரிய அளவில் அருவி வருது. தண்ணி பார்த்தாலே தெரியுது, பெரிய அளவில் நீர் பெருக்கெடுத்து ஓடுவதே நம்ம பார்க்கணும். இதில் பாருங்க, தண்ணி பெருக்கெடுத்து ஓடுகிறது. காவாய் கனகத்திரளே. சிவா. அற்புதமான எழில் மிகு காட்சி. நீர் அருவியிலிருந்து விழுந்து வேகமாக தாழ்வாரம் நோக்கி செல்கிறது. பள்ளம்தால் உருபுணலாய் கீழ்மேலாக என்று மாணிக்கவாசகர் பாடுவார். நீர் மேலிருந்து கீழ் நோக்கி வரும், அடியார்களுடைய அன்பு மட்டும் கீழிருந்து மேல் நோக்கி வரும் என்பதை குறிப்பதற்காக இப்படி நீர் அருவி மிக அதிகமாக கொட்டி கொண்டிருக்கிறது. நம்ம பார்க்குறோம். மலையினுடைய அருவிச்சாரல் சத்தம் ஓம் ஓம் என்று எழும்பிக் கொண்டிருக்கிறது.
போப்பா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
போயிட்டு வந்து கிளம்பா.
தலை விட.
போனா போகுது, ரெண்டு பேரும் போட்டு புரிஞ்சாங்க. அங்கிட்டு போய் நிற்போம்னு நினைக்கிறேன். அந்த போராட என்ன சொல்லுது, போட்டு புரிஞ்ச என்ன கேட்டு போறாங்க. வாங்கி வாங்கி
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. அடுத்தாச்சு. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் அடுத்ததாக கோடிலிங்கம் போகிறோம். கோடிலிங்கம் போய் சிவ பூஜை இருக்கிறது. தமிழ்நாடு வனத்துறை 10 ரூபா டிக்கெட்டு. வனத்தினுடைய நுழைவாயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கனகத்திரளே போற்றி. வாங்க. சிவாய நம.
வீடியோ எடுக்கிறேன்.
ஐயா ரொம்ப தள்ளி போகாதீங்க, பக்கத்தில் வாங்கய்யா.
ஆ போதும்.
ஆ.
கனகத்திரளே போற்றி. சுருளி நீராடி விட்டு அந்த இடத்துல நம்ம கிளம்பிட்டு இருக்கோம்.
எப்ப இந்த பிள்ளைகளை எங்கப்பா காணோம்? என்னையா நடக்கிறாங்க? பயங்கரமா நடந்து நடவடிக்கை.
சிவா காவாய் கனகத்திரளே போற்றி. மலையை சுருளி அருவியை விட்டு இறங்கி தற்போது அவரவர்கள் வாகனத்தில் சென்று ஏற இருக்கின்றோம். மலை கோடிலிங்கம் தரிசனம். கோடிலிங்க பிரதிஷ்டை நடைபெறுகிறது. லட்சத்துக்கு மேல் லிங்கங்கள் பிரதிஷ்டையாக உள்ளன. நண்பர்களெல்லாம் வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
பிரதிஷ்டை பண்ணணுங்கிறது நோக்கம். அந்த 1 கோடி சிவலிங்க பிரதிஷ்டையும் ஒரு கோரிக்கை வச்சு அதை நிறைவேறின பின்னாடி இங்க வந்து பிரதிஷ்டை பண்ணணுங்கிறது இன்னொரு நோக்கம். ஏன்னா இறைவன் நமக்கு ஒரு விஷயம் செய்த பின்னாடி இறைவனை நோக்கி நாம பயணம் சிவாலயத்துக்கு வருகிறோம். ஒரு பெரிய புண்ணியம். அது நம்மளை அறியாம நாம் ஏதாவது ஒரு செய்த ஒரு சிறு புண்ணியம் நம்மளை இதை நோக்கி வர வச்சிருக்கு. அப்படி வந்திருக்கிறவங்க இன்னும் புண்ணியம் அவங்க சந்ததிக்கு ஒரு புண்ணியம் சேர்க்கிற விஷயமா, அவங்க மூத்தோர்களுக்கு ஒரு பெரிய சிவ வழிபாடு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணணும். இங்க இருக்கிற எல்லா சிவலிங்கமும் அப்படி.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பராத்துறை மேவிய பரனே போற்றி. சிவலிங்க திருமேனி அற்புதமாக, நந்தியபெருமான் திருமேனி அற்புதமாக,
ஆமாம் ஆமாம்.
அற்புதமான மலைப்பகுதி. அதில் கோடிலிங்கம் லட்சலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்திருப்பதாக சொல்கிறார்கள். இங்கே கோடிலிங்கம் பிரதிஷ்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோடிலிங்க மலையின் அற்புத காட்சி. சிவபெருமானை சுற்றி வலம் வந்து வழிபடுகிறார்கள். சிவா.
நடராஜரை சுற்றி சப்த ரிஷிகள் தவம் செய்கின்ற காட்சி. அற்புதமான நடராஜர் திருமேனியும் நால்வர் திருமேனியும் கோடிலிங்க தபோவன சுருளிமலை. இப்படி ஒரு சங்கநாத வாசிங்க. காவாய் கனகத்திரளே போற்றி.